ஜல்லிக்கட்டுன்றும் போது மறைமுகமான எழுத்த வேண்டாம் எழுதலாம், வெளியே வர முடியாது. அதில் இந்த மக்கள் வந்து என்னைக்கு வெகுண்டு எழுவாங்க, மக்கள் புரட்சி வெடிக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இந்த திருச்சி மாவட்டத்திலேயே கிட்டத்தட்ட இந்த கடந்த இந்த 2 பிப்ரவரியில் நடத்த வேண்டிய ஒரு 10க்கும் மேற்பட்ட jallikattu நடத்தாமல் அச்சத்தோடு நிப்பாட்டியிருக்காங்க. அதோட ஆன்லைன்னு சொல்லி இந்த கிராமப்புறங்களில் நடத்துகிற விழாக்களில் உறவுகளை அழைத்து, பக்கத்து ஊர்க்காரங்களை அழைத்து கௌரவிச்சு நடத்த வேண்டிய ஜல்லிக்கட்டில் ஆன்லைன்னு சொல்லும்போது இது சூற போடுறதுக்கு நாங்கள் ஒன்றும். முன்னாடியெல்லாம் அரசாங்கம் வந்து வீரர்கள்ட்ட ஒரு உறுதிமொழி பத்திரம் அவங்ககிட்ட எழுதி வாங்கினாங்க. இது ஆபத்தான உயிரோட சம்மந்தப்பட்ட விளையாட்டு, இந்த விளையாட்டில் விபரீதம் இருக்குது, இதில் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சு நான் இதில் விளையாடுவதற்கு சம்மதிக்கிறேன், உங்கள்கிட்ட எந்த விதமான பின் விளைவு இதுகளை நஷ்ட ஈடு கோர மாட்டேன்னு ஒரு உத்தரவாதம் எழுதி வாங்கினாங்க ஆரம்பத்தில். இப்போ அதை விட்டுட்டு விழா குழுவினர்கிட்ட எழுதி வாங்குறாங்க. இதில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் நாங்களே முழு பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறோம், பெரும் காயமடைந்தாலும் ஏற்றுக்கொள்கிறோம் என்றெல்லாம் எழுதி வாங்குறாங்க. இந்த வீரன் இறந்தாலோ அல்லது காளையின் உரிமையாளரோ இறந்தாலோ 5 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் 20 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணணும், இல்லைன்னா இன்சூரன்ஸ் பண்ணணும்னு ஒரு ஜீவோ போட்டு அந்த ஜீவோ மூலமாக ஊருக்காரங்கிட்ட 100 ரூபா பத்திரத்தில் எழுதி வாங்குறாங்க. அதே போல் இன்னைக்கு வந்து 20 லட்ச ரூபா டெபாசிட் வைக்க சொல்கிறாங்க. இது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை. இந்த jallikattu வந்து படிப்படியாக இதை குறைக்கிறதுக்கு மறைமுகமாக அதிகாரிகள் வந்து இது இப்படியெல்லாம் ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்துகிறாங்களோன்னு ஒரு அச்சம். இது அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்காகத்தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் இந்த jallikattu விழா குழுவெல்லாம் ஒருங்கிணைச்சு அரசுக்கு கோரிக்கை வச்சுருக்கோம். கனிவோடு அந்த அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று செஞ்சு கொடுக்கும்னு முழுமையாக நம்புகிறோம். நமக்கு செஞ்சு கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். அப்புறம் முடியலைன்றும் போது அப்புறம் மக்கள் முடிவெடுப்பாங்க. ஏன்னா அந்த புரட்சி, jallikattu புரட்சி வந்து நான் தொடங்கலை, நீங்கள் தொடங்கலை, தன்னெழுச்சியாக துவங்கப்பட்டது jallikattu போராட்டம். அது எல்லாரும் ஞாபகத்திலையும் இருக்கும். இந்த மக்கள் இன்னும் அழியலை, அவங்களும் இருக்காங்க. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் இன்னைக்கு இருக்காங்க, நாளைக்கும் இருப்பாங்க. அதனால அதை ஞாபகம் வச்சுக்கிருவாங்கன்னு நினைக்கிறோம். அதனால் ஜல்லிக்கட்டுன்றும் போது மறைமுகமான எழுத்த வேண்டாம் எழுதலாம், வெளியே வர முடியாது. அதில் இந்த மக்கள் வந்து என்னைக்கு வெகுண்டு எழுவாங்க, மக்கள் புரட்சி வெடிக்கும். அதில் ஒன்றும் அரசு விழா இல்லை. மதுரையில் நடக்குதுன்னா அரசாங்கம் நடத்துகிற 3 jallikattu, அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் வந்து அரசாங்கம் முழு செலவில், அரசாங்கத்தோட நேரடி பராமரிப்பில் கண்காணிப்பில் நடக்குது, செலவுலையும் நடக்குது. அங்கே ஆன்லைன் ஓகே. ஆனால் இவங்க கிராமப்புறங்களில் 100க்கும் 50 வரி போட்டு 1000 500 வரி போட்டு கெஞ்சி கதிரி வாங்கி சிறிய அளவுலையும் பெரிய அளவுலையும் நடத்துறதுகளெல்லாம் ஆன்லைன் முறையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. உச்சநீதிமன்றத்தில் அந்த தடையை நீக்கும் பொழுது 650 இடத்தில் நடந்ததாக அரசு அங்கே தாக்கல் பண்ணுச்சு. இந்த சட்டத்திட்டங்கள்லாம் போட்டோன்னே 300க்குள்ளே வந்துச்சு. இப்போ வந்து கடந்த 2024 150க்குள்ளே நடந்திருக்கு. ஆக படிப்படியாக சுருங்கி இந்த jallikattu ஐ வந்து குறைச்சிட்டாங்க. இந்த கட்டுப்பாடுகள், இந்த சில சின்ன சின்ன கிராமங்கள் கூட பல லட்சங்கள் செலவழித்து பாதுகாப்பு வளையங்கள், இந்த பேரிக்காடு அது இதுக்கெல்லாம் கட்டணும்னு சொல்லி பெரிய செலவினங்களை கொடுக்கறனால அந்த செலவினங்கள்லாம் செய்ய முடியாமல் கிராமங்கள்லாம் கைவிட்டுட்டாங்க. இதெல்லாம் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு.